ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஸோ இந்த ஆண்டு 2024 பிசிக்கான நோட்டிஃபிகேஷன் வருமா, இல்லை பிசிக்கான வேக்கண்ட் எப்போ வரும், ஸோ பிசிக்கான ரிசல்ட் எப்போது பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் தான். அந்த கேள்விகளோட பதிலுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2023 டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா பிசிக்கான எக்ஸாம் நடந்தது. பிப்ரவரி மாதம் என்ன பண்ணாங்க, பிசிக்கல் முடிச்சாங்க. ஸோ பிப்ரவரி தான் இருக்கும். அடுத்த ரிசல்ட், ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும், பிசிக்கான ஓவரால் ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ பிசிக்கான ஓவரால் கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்றது ஆல்ரெடி ப்ரிடிக்ஷன் பண்ணி போட்டாச்சு. சரியா? இப்போ வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் மாதம் ரிசல்ட் வர அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. மார்ச் மாதம். ஸோ பிப்ரவரி எண்டுக்குள்ள அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாத, மார்ச் மாதம் ஃபர்ஸ்ட் வீக், மார்ச் மாதம் முதல் வாரம் தான் என்ன பண்ண போறாங்க, பிசிக்கான ஓவரால் கட் ஆஃப் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண போறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தோன்னா ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நானும் அதுக்காக தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னா யார் யார் ஸ்டேட் ரேங்க் வந்து பார்த்தோன்னா டாப் ரேங்க் எடுத்துறாங்க அப்படின்னு சொல்றதுல மற்றற்ற மகிழ்ச்சியோடு நான் காத்து கொண்டிருக்கிறேன். சரிங்களா? ஸோ இது ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் வேற என்ன பண்ண போறேன்னா, ஸோ ஒருவேளை அவங்க வந்து இப்போ வந்து எஸ்ஐக்கு என்ன பண்ண போறாங்கன்னா மெடிக்கல், எஸ்ஐக்கான பார்த்தோன்னா மெடிக்கல் வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ அதையும் தாண்டி எஸ்ஐ படிச்சு முடிச்சு ஓவராலில் மிஸ் பண்ணவங்க, இல்லை ரிட்டர்னில் மிஸ் பண்ணவங்க, பிசிக்கல் சரியாக பண்ணாமல் போனவங்க, இல்லை இன்டர்வியூ சரியாக பண்ணாமல் போனவங்க யாரும் மனம் தளர வேண்டாம். எங்கே விட்டீங்களோ அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணி, எங்கே விட்டீங்களோ அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரிய வாய்ப்பை Vetri Thamizhan IPS Academy மூலமாக நான் இங்கே வந்து கொடுக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்க, எஸ்ஐ படிக்க மாணவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிசி படிக்கக்கூடிய மாணவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கோலை செட் பண்ணிங்க. நான் காவை அணிந்தால் காக்கி சட்டை அப்படின்ற ஒரு கோலை செட் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, உழைக்க போறீங்க. இங்க உழைப்பு அப்படின்னு சொல்லும்போது உடல் உழைப்பு கிடையாது, மூளைக்கான வேலை. சரியா? எந்த ஒரு காம்படிஷன் படிச்சாலும் சரி, கிட்டத்தட்ட 6 மாதம் முதல் ஒரு வருட காலம் முறை என்ன பண்ணுங்க, அதுக்காக ஒன்று முழுசா அர்ப்பணிக்கணும். முழுதாக அர்ப்பணிங்க. அந்த அர்ப்பணிச்சு என்ன பண்ண போறீங்க, அதுக்கான வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. அந்த வேலையை நீங்க சரியா செஞ்சா போதுமானது. உங்களுக்கான பலன் எஸ்ஐயோ அல்லது பிசிஓ உங்கள் கனவுல வந்து பார்த்தோன்னா கண்டிப்பா ஃபில் ஆகும். உங்க கனவு ஜாப்பு கண்டிப்பா ஃபில் ஆகும், எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு முடிவு பண்ணிட்டு நாளைக்கு அப்ளை பண்ணி நாளைக்கு எழுதிட்டு எனக்கு கிடைக்கல கிடைக்கலன்னு சொல்றது எந்த யூஸும் கிடையாது. நம்ம என்ன எஃபர்ட் போட்டோம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ரோலா பிளே பண்ண போது. சரியா? எஃபர்ட் போடுறீங்க, முழுசா ஈடுபாடு பண்ணி எஃபர்ட் போட்டீங்களான்னு பாருங்க. முழுமையாக ஈடுபாடு கொடுத்து எஃபர்ட் போட்டுன்ற பட்சத்துல ஷுவரா உன் வெற்றியை தடுக்க யாருமே கிடையாது. உன் வெற்றியை தடுக்க யாருமே கிடையாது. நல்லாவே பாஸ் பண்ணலாம். ஸோ அந்த வகையில பார்த்தோம்னா, ஸோ இன்னைக்கு அந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா எஸ்ஐ பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல குறைந்த அளவு தான் ஃபீஸ் போட்டுருக்காங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸ் வந்து இப்போ டீட்டெயில் வந்து பார்க்கலாம். ஸோ எஸ்ஐ மற்றும் பிசி படிக்கலாம் மாணவர்களாக இருந்தாக்கா மார்ச் 1 முதல், மார்ச் 1ஆம் தேதி முதல் என்ன பண்ண போறாங்க, புதிய ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ லிமிடெட் சீட் மட்டும் தான், ஒரு 100 ஸ்டூடெண்ட் மட்டும் தான் நம்ம சேர்க்க போறோம். ஸோ இதுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ தங்கி படிக்க வெற்றி தமிழ் அகாடமிக்கு வாங்க. ஸோ Vetri Thamizhan IPS Academy 2024ஆம் ஆண்டு sub inspector and police SI மற்றும் பிசிக்கான ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். ஆன்லைன் வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 1 முதல், மார்ச் 1 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தோன்னா 8000 இருந்து இப்போ 50% ஆஃபர்ல 50% கட்டணம் செலவிடுன்னு பார்த்தோன்னா 4000 ரூபாயில கொடுக்குறோம். ஸோ இது பார்த்தோன்னா 50% டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம். முதலில் சேரும் 50 மாணவர்களுக்கு மட்டும் அது 50% டிஸ்கவுண்ட் 4000 ரூபாய். அதுக்கப்புறம் சேர்ந்தீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 8000 ரூபாய் தான் ஃபீஸ் வந்து வாங்க போறாங்க. சரியா? ஸோ சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ தகுதி வாய்ந்த ஆசிரியர்களால் பாடம் நடத்தப்படும், தினசரி தேர்வு, மிக குறைந்த கட்டணம், மிக குறைந்த கட்டணங்கள் தான். ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னாக்கா, இது முன்னாடி நம்ம கொடுக்கும்போது பிடிஎஃப்ல புக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். பிடிஎஃப்ல புக்ஸ் மெட்டீரியல் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் பிடிஎஃப் கொடுக்க போறதுல புத்தகங்கள் கொரியர் மூலமாக அனுப்பப்படும். புத்தகங்கள் என்ன பண்ண போறோம், நம்ம கொரியர் மூலமாக தான் கொடுக்கப்படும். ஸோ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. நீங்க ஜாயின் பண்ணிட்டு உங்க அட்ரஸ் நீங்க கொடுத்தீங்கன்ற பட்சத்தில், ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான புக்ஸ் இருக்குது. இந்த புக்ஸ் வந்து எங்க வந்து சாஃப்ட் காப்பியில் ஹார்ட் காப்பி புத்தகம் நம்ம கொடுக்க போறோம். ஸோ நீங்க அட்ரஸை சென்ட் பண்ணிட்டு பட்சத்தில் நம்ம உங்களுக்கு வந்து கொரியர்ல உங்களுக்கு புக் வந்து நாங்கள் போட்டு விட்டுருவோம். சரியா? ஸோ அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு அட்மிஷனை நீங்க பதிவு பண்ண வேண்டிய தொலைபேசின்னு சொல்லும்போது 8122299971, 8122299971 அல்லது 8682985982. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க அட்மிஷன் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ கிளாஸ் எல்லாம் பார்த்தோன்னாக்கா லைவ் கிளாஸ் மற்றும் recorded video class, live class மற்றும் ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் ரெண்டு கிளாஸுமே உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ லைவ்லேயும் கிளாஸஸ் இருக்கும். ஒருவேளை லைவ் மிஸ் பண்ணிட்டு பட்சத்தில் ரெக்கார்டட் வீடியோ கிளாஸாகவும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். சரியா? ஆன்லைன் கிளாஸாக இருந்து மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேச்சஸுமே போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்லைன் கிளாஸுமே ரொம்ப குவாலிட்டியாக போயிட்டு இருக்குது. ஸோ நானுமே கிளாஸ் எடுப்பேன், ஆன்லைன் கிளாஸ் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸில். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ சாருமே வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பார். ஸோ ப்ளஸ் மேம் வந்து எடுப்பாங்க. எல்லாமே கிளாஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ நடந்து முடிந்த 2023 ஸோ PC எக்ஸாம்ஸே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய எஃபோர்ட் எவ்வளோ எஃபோர்ட் போட்டோம், ஸோ மாணவர்கள் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம வந்து உழைச்சிருக்கோன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். கடைசி நேரத்தில் பார்த்தோன்னா மாணவர்கள் நம்ம டே நைட்டாக பார்த்தோன்னா லைவ் கிளாஸ் கொடுத்து ஸோ முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் டிஸ்கஸ் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ண கொஸ்டின்லேருந்தே மோர் ஓவர் 90% கேள்விகள் வந்து நேரடியாகவே இடம்பெற்றிருந்ததுன்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். ஸோ அதே அளவு தான் நம்ம திரும்ப எஃபோர்ட் போடுறோம். ஸோ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நாங்கள் எங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நீங்களும் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸோ அல்லது ஆஃப்லைன் கிளாஸோ அல்லது டெஸ்ட் பேஜ் சார்ந்தோ ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்ற பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பேசி எண் 8122299971. சரியா? ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் டீட்டெயில் வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். சரியா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி இந்த நம்பர் கால் பண்ணி கேட்டுங்க. சரியா? தொடர்ந்து இணைந்திருங்கள் பயணிப்போம் அரசு அதிகாரிகளே. Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.